ஏன் தேவனை வார்த்தைக்கு உருவகப்படுத்துகிறார்? இரட்சகரை குறித்த, ரட்சிப்பை குறித்த சத்தியத்தை வெளிப்படுத்துவதற்காக. பவுல் அப்போஸ்தலன் 1 தீமோத்தேயு 3:6 சொல்றார் இல்லவா, அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது மகா மேன்மை உள்ளது, யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். தேவகுமாரன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று சொல்லல. தேவகுமாரன் என்பவராய் இருந்தவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார்னா தப்பு பண்றாரு. பவுல் தவறா பிரசங்கிக்கிறார் அர்த்தம் ஆயிடும் அல்லவா? ஏன் என்று சொன்னால் ஒரு ஆவி இன்னொரு ஆவியோடு சேர்ந்து இணைந்து அங்க குமாரன் என்று ஒருவர் உருவாகவில்லை. வேதம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது, தேவன் ஒன்றான தேவன் நமக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டார். He appeared, he manifested in flesh என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையால் இது தேவ பக்திக்குரிய ரகசியம், நீ விசுவாசித்தால் தான் ரட்சிக்கப்படுவாய் என்பதற்காக இது ஒப்புக்கொள்ளப்பட வேண்டியதான ஒரு காரியம். தேவன் என்பவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார், இது ரகசியம் என்று 1 தீமோத்தேயு 3:16 காணப்படுகிற ரகசியத்தை இதை எழுதுகிற சுவிசேஷ யோவான் சுவிசேஷத்தை எழுதுகிற அவர் இந்த காரியத்தை தான் சொல்ல வருகிறார். அதை சொல்வதற்காக தான் ஆதியில வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று ஆரம்பித்து அவர் கொண்டு வருகிறார். எதற்காக தெரியுமா? 14வது வசனத்தை வாசிக்கலாம். யோவான் 1:14, அந்த வார்த்தை, அந்த தேவன் என்று சொல்லப்படுகிறவர் நமக்காக மாம்சமாகி, அந்த தேவன் மனிதனாயிட்டார்னு அவர் சொல்லல. என்ன தெரியுமா சொல்லுகிறாரு? பவுல் சொன்னதை போலவே தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லுகிறதற்காகவே என்ன தெரியுமா சொல்றாரு? அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. இந்த வசனத்தை கூட வேதத்தை புரட்டுகிறவர்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பிதாவுக்கு ஏற்ற மகிமையா இருந்தது, ஒரே பேரானுடைய மகிமையா இருந்ததுன்னா ஒன்லி பிகாட்டன் சன் என்று ஒருவர் அங்க காணப்பட்டார், அவருடைய மகிமை அப்படின்னு சொல்லுவார்கள். இல்ல, அந்த பிதா என்கிறவர் தேவன் என்கிறவர் ஒருவர் தான். நம்மளை சிருஷ்டித்தபடினால் பிதா என்று சொல்லுகிறோம். அவருக்கு ஏற்ற மகிமையா இருந்தது என்று சொன்னால் அவருடைய மகிமை இந்த கீழே மனுஷனாக அடிமையின் ரூபத்துல இப்ப வருகிறது, வெளிப்படுகிறது என்று சொன்னதான அந்த சத்தியத்தை அறிந்தபடினால இவருடைய நாட்கள் இயேசு Christ பிறந்துட்டார். வரப்போகிறது என்று சொல்லக்கூடாது. நம்ம வந்தார், நமக்காக வந்தார், அந்த சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்தார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார், தான் உயிரோடு இருக்கிறவராக திருஷ்டாந்தப்படுத்தி காண்பித்தார். நம்மோடு கூட இன்னைக்கு ஆவியாய் இருக்கிறார். ஒரு நாள் மகிமையோடு கூட இறங்குவேன் என்று சொல்லி இருக்கிறார். அதற்காய் காத்து கொண்டிருக்க சொல்கிறார். அப்படிதான் தீத்து 2:13 சொல்லுகிறது, மகாதேவனும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு Christ வின் மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கு காத்து கொண்டிருக்கும்படி விசுவாசிகளை பார்த்து போதிக்கிறது வேதம். எப்படி நம்புகிறோம் அவரை? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும்.